இப்போ இருக்க ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் எல்லாருமே துரோகத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது.
இல்லைன்னு சொல்லாதீங்க.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
எல்லாருமே எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் துரோகத்தை சந்திச்சுட்டு தான் இருக்கும்.
எனக்கு என்னன்னா சார், நான் மோஸ்ட்லி சென்டர்ல இருக்காருல்ல, அவரோட சோஷியல் மீடியால நான் நிறைய ஃபாலோ பண்ணுவேன். மத்தவங்க சொல்றது கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா இவர் எப்பயுமே பாசிட்டிவா தான் சொல்லுவாருன்றதுக்காகவே அவரதே வச்சு பார்த்துட்டு இருப்பேன். ஆனா இங்க வந்த உடனே பயங்கரமா ஒண்ணு குண்டு தூக்கி போட்டிருக்காரு.
அதாவது ரொம்ப நீங்க யாரை நம்பினீர்களோ அவர்களை பிரிவாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க சார், நீங்க கன்னி ராசி இனிமேட்டு யார் வேணா பாருங்க, தாலியை கலட்டி தூக்கி கணவன் முன்னாடி வீசுவாங்க.
கிளம்புறேன் சார்.
அப்படியெல்லாம்
நான் கிளம்புறேன் சார்.
குத்த போறது என்ன?
அதே மாதிரி இருங்க, ஒன்னு சொல்லிடுறேன். இல்ல நல்லது விஷயத்தை சொல்ல போறோம். திருமணத்துல அதிகப்படியான ஃபெயிலியர் வந்து இந்த கன்னி ராசிக்கு தான் இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி இப்ப பல வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்தாங்க வச்சுக்க, முப்பது நாளைக்குள்ள கல்யாணம் நடக்க போற ராசியும் இதுதான். தாலியை கலட்டுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, மஞ்ச கயிறா இருக்கிறத கோல்டை மாத்த போறவங்களும் இந்த கன்னி ராசி தான்.